அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து கறவை மாடு வாங்கும் கவனிக்க வேண்டிய விஷயம்லாம் பார்க்கணும். ஒரு மாடு எப்படி இருக்கும், நல்லா பசு மாடு எப்படி இருக்குங்கிறத நல்லா பார்த்து எப்படி வாங்குறது வந்து முதல்ல என்னென்ன விஷயம் நம்ம பார்க்கணும்னா, ஒரு கறவை மாடு வாங்கும்போது நம்மளுடைய தட்பவெட்ப நிலைகளை வந்து தாங்கிக்கொள்ள வளரக்கூடிய மாடாக இருக்கணும். கறவை மாடு பொதுவாக நம்ம தட்பவெப்பம்னு பார்த்திங்கன்னா வெயில், மழை, பனி எல்லாமே கலந்துருக்கும். இல்லை கலப்பின மாடுகள்னு பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் இந்த இன மாடுகள் வந்து நம்ம சீதோஷ்ண நிலைக்கு வாங்குறது உகந்ததான மாடாக இருக்கும். வாங்கும்போது கறவை மாடு எப்படி வாங்கணும்னா அதில் வந்து முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா முதல் கறவை, அதாவது முதல் ஈத்தோ இல்லை இரண்டாவது ஈத்தோ முடிஞ்ச மாடாக வாங்கணும். அந்தமாரி மாடுகள் வாங்கும்போது நம்மக்கிட்டேயும் வந்து கொஞ்சம் நாள் மாடுகளும் ஒரு நாலஞ்சு கன்று போகிற வரையுமே நல்லா இருக்கும். இது மாதிரி மாடுகள் எந்த வித நோயினாலும் பாதிக்கப்படாத இருக்க இருக்கணும். மாடை அதை பார்க்கும்போதே கண்டிப்பாக தெரிஞ்சிடும். மாடு வந்து முதல்ல தலைப்பகுதின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே தலைப்பகுதி பார்த்தீங்கன்னா கண்கள் கண்கள் வந்து கண்களை சுற்றி முடி கொட்டி இருக்கிறதோ இல்லை ஊளைகள் அந்த மாதிரி அழுக்குகள் ஏதாவது சார்ந்தது இருந்தாலும் அந்த மாதிரி மாடுகளை வாங்கக்கூடாது. எப்போவுமே மாடோடைய மூக்கு பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மசில்னு சொல்லுவாங்க, கருப்பாக இருக்கும். அந்த இடம் பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து ஈரப்பதமாகவே இருக்கணும். காய்ந்தோ இது இருக்கக்கூடாது. காய்ந்து இருந்தால் சில டைமில் ஜுரம் கூட இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. மாடு நல்லா இப்போ ஜெர்சி கிராஸ் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாட்டோடைய இனங்களுக்கு உண்டான குணாதிசயங்கள்லாம் இருக்கணும். அதில் பெண் குணாதிசயங்கள் கொண்டதாக கண்டிப்பாக இருக்கணும் மாடுகள். அந்த மாடுகள் வாங்கினோம்னா நமக்கு நல்ல கறவையாகவும் இருக்கும், நம்ம நம்ம நிலைமைக்கு நல்லாவும் இருக்கும். பசுவோட தோல் பார்த்திங்கன்னா வந்து மினுமினுப்பாகவும் பளபளப்பாக இருக்க வேண்டும். சில மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தோல் மொத்தமாகவும் முடி அடைந்து காணப்படும். அந்தமாரி மாடுகளை நம்ம அறவே வாங்கவும் கூடாது. ஏன்னா அந்தமாதிரி மாடுகள்லாம் வாங்கினா ஏற்கனவே நோய்வாய்ப்பட்ட மாடுகளாகவும் இருக்கும். கண்கள்லாம் பார்த்திங்கன்னா துருதுருப்பாகவும் இருக்கணும். மூக்கு வந்து அகலமாகவும் இருக்கணும். மூக்கு நுனிப்பகுதி மசில்னு சொல்லுவாங்கள்ல, அது எப்போதுமே ஈரப்பதமாக இருக்கணும். அது மாதிரி ஈரப்பதமாக இருக்கணும். மாடுகள் பார்க்கும்போது பின் பின்புறமாக பார்க்கும்பொழுது மாடுகள் வெஜ்ஜு ஷேப்புடும்பாங்க, முக்கோண வடிவத்தில் இருக்கணும். நீங்கள் மாடுடைய பின்பகுதியில் போய் நின்று பார்க்கும்பொழுது மாடு வந்து ஒரு முக்கோண வடிவத்தில் இருக்கணும். முக்கோணம்னு பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் சொல்லுவாங்க. அது மாடுடைய தலைப்பகுதியிலேருந்து அப்படியே இடுப்பு பகுதியில் கனெக்ட் பண்ணணும். அதுலேருந்து இந்த பக்கம் இடுப்பில் கனெக்ட் பண்ணால் ஒரு முக்கோண வடிவத்தில் இருந்தால் தான் மாடுகள் நல்ல மாடுகளாக இருக்கணும் அர்த்தம். முதுகு பகுதி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா எப்போவுமே முதுகு தண்டு வந்து நேர்கோட்டில் இருக்கணும். சில மாடுகள்லாம் பார்த்தா பள்ளம் விழுந்த மாதிரி இருக்கும். சில மாடுகள் பார்த்திங்கன்னா அப்படியே நேர்கோடு இல்லாமல் முதுகு தண்டு வந்து மேலே வளைந்து அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி மாடெல்லாம் கண்டிப்பாக நம்ம வாங்கக்கூடாது. இது மாதிரி மாடு வாங்கும்போது அதோட கால்கள்லாம் பார்க்கணும். நாலு கால்களுமே வந்து நேர்கோட்டில் இருக்கணும். சில மாடு பார்த்திங்கன்னா பின்னங்கால் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் சில மாடுகள் பார்த்திங்கன்னா வலுவிழந்து காணப்படும். அந்த மாதிரி மாடுகள் பார்த்திங்கன்னா பின்னங்கால்கள் வந்து ஒரு பக்கம் வந்து விரிந்து காணப்படும், அதாவது பரப்பிருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியோ இல்லை கால்கள் குறுகியோவோ இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மாடுகளை நீங்கள் அறவே வாங்கக்கூடாது. மாடுகளை அது மாதிரி நடத்தியும் பார்க்கணும். மாடு வாங்கும்போது கண்டிப்பாக மாடை வந்து நடத்தி பார்த்து தான் வாங்கணும்.
பால் நல்ல கறவுள்ள மாடாக இருந்ததுன்னா அது மடி வந்து நல்லா மென்மையாக இருக்கும். நீங்கள் தொட்டு கூட பார்க்கலாம். தொட்டு அழுத்தி பார்க்கும்போது அது ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். தொடுறதுக்கும் ரொம்ப காட்டும். அது மாதிரி மாடுகளை வந்து நீங்கள் பால் நல்லா கறந்து பார்க்கணும். கறந்து பார்த்தீங்கன்னா உடனே மடிகள் வந்து உடனே வந்து வற்றி போக வேண்டும். பால் கறக்குறீங்க அப்படின்னா மடி உடனே சுருங்கணும். சுருங்கினா தான் அது நல்லா க பால் கறவை திறன் உள்ள மாடாக இருக்கும். அது மாதிரி மடி காம்புகள்லாம் வந்து ஒரே சீரான சைஸில் இருக்கணும். ரொம்ப காம்புகளை வந்து ரொம்ப தொங்குன மாதிரி பெரியதாகவோ இல்லை சிறுத்தோ எதுவுமே இருக்கக்கூடாது. நாலு காம்புகளும் ஒரே மாதிரியே இருக்கணும். மடியை சுற்றி பார்க்கணும். அதோடைய ரத்த நாளங்கள்னு சொல்லுவாங்கள்ல, மடியோடைய பால் நரம்பு மடிம்பாங்க. அது வந்து நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்ச நல்லா கறவை மாடாக இருந்ததுன்னா அதோடைய மடியோடைய நாளங்கள், ரத்த நாளங்கள் பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களை வந்து புடைப்பாகவும் பெரிதாகவுமே இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி மாடுகளை வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. மாடுகளை வந்து எப்போவுமே நம்ம நல்லா ஃபுல்லாக முழுசாக தடவி பார்க்கணும். ஏன் தடவி பார்க்கணுன்னா, உண்ணிகள் உள்ள மாடுகளை அறவே நீங்கள் வாங்கவே கூடாது. உண்ணிகள் மடியில் இருக்கலாம், மடிக்கு பின்புறம் இருக்கலாம், காது பகுதியில் இருக்கலாம், தாடைக்கு அருகில் இருக்கலாம், கழுத்து பகுதியில் இருக்கலாம், நெஞ்சு பகுதியில் இருக்கலாம். அதனால் மாடுகளை வந்து நல்லா தடவி பார்த்து உண்ணிகள் இருந்ததுன்னா அந்த மாடை அறவே வாங்கவும் வாங்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி மாடுகளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் இடத்துக்கு வந்த உடனே அந்த மாடுகள் மஞ்சக்காமாலை போன்ற ஒட்டுண்ணிகளால் பாதிக்கப்படும் நோய்கள்லாம் கண்டிப்பாக அவசியம் வரும். மாடுகள் அதனால் உயிரிழப்புகள் ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. கறவை மாடை பார்த்து வாங்கும்போது எப்போதுமே வந்து நல்லா ஒன்றுக்கு இரண்டு முறைகள் வந்து ஆலோசனை செய்த பிறகு நல்ல கறவை மாடெல்லாம் தேர்ந்தெடுத்து நீங்கள் வளர்க்குறது ரொம்ப உகந்தது. மேலும் இது சம்மந்தப்பட்ட விவரங்கள் இதில் தகவல் ஏதாவது வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கருத்துக்கள் தெரிவிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.